வணக்கம் நண்பர்கள். thamilaga vetri kalagaத்தினுடைய தலைவர் vijay அவர்களை தேர்தல் வியூக வகுப்பாளர் prashath kishore அவர்கள் விஜயனுடைய பனையூர் இல்லத்தில் வச்சு 2.5 மணி நேரம் சந்திச்சிருக்கிறாரு. என்ன காரணத்துக்காக இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026 தேர்தலுக்கு வியூக வகுப்பாளராக prashath kishore அவர்கள் நியமிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு காரணமாக தான் இருக்கும். சரி, இதுக்கு ஏற்பாடு செய்தவர் அவர்கள், இந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்தவர் adhav arjun அவர்கள். adhav arjun தற்பொழுது thamilaga vetri kalagaத்தினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் செயலாளராக இருந்து கொண்டிருக்கிறார். 2021 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்காக பிரசாந்த் கிஷோருடைய கீழ் பணியாற்றியவர் தான் adhav arjun அவர்கள். அப்படிப்பட்ட adhav arjun அவர்கள் தான் இந்த thamilaga vetri kalagaத்தினுடைய 2020 தேர்தலுக்காக prashath kishore விஜயனுடைய சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறார். மொத்தத்தில் thamilaga vetri kalagaத்தினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளராக 4 பேர் இருக்கிறாங்க. ஒன்று prashath kishore அவர்கள், இரண்டாவதாக adhav arjun, மூன்றாவதாக ஜான் ஆரோக்கியசாமி, நாலாவது bushy anand. 4 பேர் thamilaga vetri kalagaத்திற்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியாற்றப் போகிறார் 2026 தேர்தலுக்காக. ஒரே உரையில 4 கத்தி. அப்படி இருந்தால் ஏதாவது சேதமடைவான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. அந்த கத்தியை உபயோகப்படுத்தவர் எவ்வளவு கூர்மையான அறிவு படைத்தவர், எவ்வளவு திறமையானவர் என்பதை பொறுத்து தான் பாதிப்பு இருக்கும் இல்லை அப்படிங்கிறது நடைபெறும். அடுத்ததாக Dravida Munnetra Kazhagam super star Vijay அவர்களுடைய வருகை கண்டு பயந்து போயிருக்கிறது. 2026 தேர்தலில் vijay சந்தித்து vijay எதிர்த்து தேர்தல் பணி செய்வது அல்லது தேர்தலை சந்திக்கிறது மிக மிக கஷ்டமாக இருக்கணும் நன்றாகவே உணர்ந்திருக்குது திராவிட முன்னேற்ற கழகம். அதற்காக எத்தனை ஆயிரம் கோடியை வேண்டாலும் செலவு செய்து prashath kishore அவர்களை விலைக்கு வாங்க தான் பார்க்கும். அப்படி நேரடியாக விலைக்கு வாங்கலனா கூட thamilaga vetri kalagaத்துக்கு பணியாற்றுவதாக மறைமுகமாக ஒப்புக்கொண்டு thamilaga vetri kalagaத்துடன் ஏதாவது ஒரு தவறான கூட்டணியை ஏற்பாடு செய்து கொடுப்பது, அப்படி இல்லைன்னா தவறான திசையை காட்டி 2026 தேர்தலை thamilaga vetri kalagaத்தை சந்திக்க வைப்பது, அப்படிப்பட்ட உள்குத்து வேலையை கூட திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும். எப்படியாவது 2026 தேர்தலை தவறான முறையில் விஜயகாந்த், தவறான முறையில் vijay அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்து அவர்கள் தோல்வியடைந்து திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு எத்தனை ஆயிரம் கோடி ரூபாயை செலவு சென்ன திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது. சரி, 2026 தேர்தலுக்கு prashath kishore அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பணியாற்றப் போகிறாரா அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பணியாற்றப் போகிறாரா அல்லது thamilaga vetri kalagaத்திற்கு பணியாற்றப் போகிறாரா அப்படிங்கிறது 2026 கூட்டணி thamilaga vetri kalagam எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போகிறது அப்படிங்கிற பொறுத்து தான் சொல்ல முடியும். உதாரணத்திற்கு thamilaga vetri kalagam Anna Dravida Munnetra கழகத்துடன் கூட்டணி அமைத்துக் கொண்டு 2026 தேர்தலை சந்திக்குதுன்னா prashath kishore அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துடன் தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்து கொண்டே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பணியாற்ற போகிறார் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா thamilaga vetri kalagam Anna Dravida Munnetra Kazhagam கூட்டணி அமைந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். ஆனால் நடிகர் vijay அவர்கள் இன்னொரு விஜயகாந்தாக மாறிவிடுவார். அடுத்ததாக thamilaga vetri kalagam பாட்டாளி மக்கள் கட்சி அல்லது விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் கூட்டணி வைத்துக்கொண்டு 2026 தேர்தலை thamilaga vetri kalagam சந்திக்குமேனால் அந்த கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழகத்துடன் தேர்தல் வியூக வகுப்பாளர் இந்த prashath kishore கூறிக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பணியாற்றியிருக்கிறார் என்று பொருள். ஏன்னா இந்த சிறிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்துக் கொண்டு தேர்தலை சந்தித்தா ஓட்டு சிதறி போயிடும். அதன் மூலமாக விஜயனுடைய ஓட்டும் பெரும்பான்மை கிடைக்காது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் முழுமையான வெற்றி கிடைக்காது. அதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பணியாற்றியிருக்கிறார் என்று பொருள். அப்படி இல்லைன்னா thamilaga vetri kalagam 2026 தேர்தலில் தனியாக தான் தேர்தலை சந்திக்க போகுது அப்படின்னா அப்பொழுதுதான் உண்மையாக prashath kishore அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்காக தேர்தல் வியூக வகுப்பாளராக செயல்பட்டிருக்கிறார் என்றுதான் பொருள். இது எந்த முடிவு காட்டுகிறது அப்படின்னு 2026 தேர்தல் கூட்டணி அமைந்து தேர்தலை சந்திக்க போகிற நேரத்தில் தான் prashath kishore அவர்கள் யாருக்காக வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னு தெரியும். அடுத்ததாக வருகிற 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் 200க்கு 200 சீட்டை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புழுகு மூட்டையை மக்களிடம் சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் 200க்கு 200 சீட்டுன்னு சொன்னாதான் குறைந்தபட்சம் ஒரு 100 சீட்டாவது கிடைக்கும். நம்மளுடைய ஆட்சி இவ்வளவு மோசமான நிலையில் போயிட்டு இருக்க நிலைகள் தெரிஞ்சுதான் 200க்கு 200க்கு 200 அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தரேன்னு சொன்னாங்க, அது தரவே இல்லை. அதற்குண்டான ஒரு கமிட்டியை இப்பதான் போட்டிருக்காங்க, 4 வருஷம் ஆக போகுது. அடுத்ததாக அவர்களுடைய பென்ஷன் பணம் தர சொல்லியிருந்தாங்க போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு, அதுவும் தரவில்லை. அடுத்ததாக அமைச்சர் மட்டும் இல்லாமல் கட்சிக்காரங்க எல்லாமே சேர்ந்து சொல்றாங்க ஓசி பஸ் அப்படின்னு சொல்லி பெண்களை சொல்றாங்க. அடுத்ததாக விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு விண்ணை தொட்டும் அளவிற்கு இருக்குது. மக்கள் தினந்தோறும் தங்களுடைய வாழ்க்கையை நடத்துறது பெரிய நிலையில இருக்குது. அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி திறமையின்மை தான் அதற்கு காரணம். அடுத்ததாக பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், தினமும் ஒவ்வொரு பாலியல் குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அரசுனுடைய கட்டுப்பாடு, பயம் குற்றவாளிகளுக்கு அரசு மீது காவல்துறை மீது இல்லாததான் இதற்கு காரணம். அடுத்ததாக காவல்துறையினுடைய சீர்கேடு. காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்குது? காவல்துறை காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கா, இல்லை முதலமைச்சர் அல்லது துணை முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கா, அப்படி யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்குதுன்னே சொல்ல முடியாத அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்குது காவல்துறையினுடைய, தமிழக காவல்துறையுடைய நிலைமை. குறைஞ்சபட்சம் தமிழக மக்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக 2026 தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகம் 3000லிருந்து 5000 ரூபாய் ஒரு ஓட்டுக்கு லஞ்சமாக கொடுத்தாதான் ஒரு 60 முதல் 75 சீட்டுகளை திராவிட முன்னேற்ற கழகம் வருகிற 2026 தேர்தலில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நிலை இருக்கிறதா உண்மை. அதனால தான் பிரசாந்த் கிஷோர் விஜயனுடைய சந்திப்பை மிக ஒரு சீரியஸான விஷயமாக திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம நம்பலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.